நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, salem மாவட்டம் ஓமலூர் வட்டம் முத்துநாயக்கம்பட்டி மாட்டுச்சந்தைக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் தாங்க இருக்கோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கிட்ட இந்த ஹெச்எஃப் மாடுகள் ரெண்டு மாடுகள் சினை மாடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ரெண்டு ஹெச்எஃப் மாடுகளும் பார்த்தீங்கன்னா தலையீத்து தான். ஒரு மாட்டுக்கு வந்து பல்லு ஆறு பல்லு, ஒரு மாட்டுக்கு நாலு பல்லுங்க. இப்போ நீங்கள் முதலாவது பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லில் இருக்குது. அதாவது கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மடிக்கூச்சம் இல்லாமல் நல்ல தெளிவான ஒரு முகமைப்பில் சூப்பரான மாடாக இருக்குங்க. நம்ம நேர்லேயே போய் பார்த்தாச்சுங்க. மாடு ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் மாடு. அந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கிற மாடு நல்ல பெரிய மாடுங்க. இது ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது. ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா பெரிய மாடு தான். பாருங்க, மடிக்கூச்சம் எதுவுமே இல்லாமல் தெளிவாக இருக்குது.
காம்பை பிடிச்சிக்கோங்க. ம்
ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. மாடு வந்து அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. நம்ம நேரில் போய் பார்த்ததுனால தெளிவான விளக்கம் நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா விவசாயிக்கிட்ட தாங்க இருக்குது. இந்த ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணதுங்க. இந்த ரெண்டு கிடாரிகளும் கிடாரிகளாக பர்ச்சேஸ் பண்ணி இவங்க வளர்த்து இன்னைக்கு செனமாடை ஆக்கியிருக்காங்க. நல்ல வந்து பெருங்கூட்டு வர்க்கம், நல்ல எலும்பு கணமும் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாதுவான குணத்தில் தான் இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிக்கிட்ட இருந்த மாடுங்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க.
நேராக போங்க. ம் திரும்பி
இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ஆறு பல்லுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி, சூப்பரான ப்ரீடு குவாலிட்டி தான். நல்ல ஹெவி சைஸான மாடுங்க.
நிறுத்தி நிறுத்துங்க, மாட்டை நிறுத்துங்க.
நல்ல வால்கொடி இறக்கம் இருக்குது, நல்ல உடம்பு கணம் நல்லா இருக்குது, எலும்பு கணமும் நல்லா இருக்குது. பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான மாடுங்க. அதாவது லேடிஸ் ஜென்ஸு யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. மாடு நல்ல ஹெவி சைஸுங்க. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கறக்கும், நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஹெவி சைஸில் இருக்குது மாடு. மாடு ஹெவியாக இருந்தால் இருபது லிட்டர் கறக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. மாடு அந்த அளவுக்கு உருவ அமைப்பு இருக்குங்க. இங்கே பாருங்கள், மடிகாலெலாம் சுத்தமாக இருக்குது. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை, மடிக்கூச்சம் இல்லாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி மாடு வேணும்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இதோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு தாராளமாக இருபது லிட்டர் வருங்க. நல்லா பாருங்கள், நட ஓட்டத்தில் பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் மாடுங்க, ஹெவி மாடு. ஸ்டார்டிங் கம்பல்சரி ஒரு இருபது லிட்டர் கறக்குங்க. அந்த அளவுக்கு தான் மாடு. இன்னும் மடி வைக்கணும். இந்த மாடு வந்து கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் இருக்குங்க டைமு. இந்த மாடோட விற்பனை விலை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாருங்க. விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நம்ம இந்த ரெண்டு மாடுகளும் பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துருக்கோங்க. பார்த்ததுனால இவ்வளோ விளக்கம்னு சொல்கிறோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.